கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற அடிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தளபதியார் அவர்களே, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற அடிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தஞ்சை தெற்கு மாவட்ட கழகச் செயலாளர் தம்பி மதன் அவர்களே, பாற்கடலில் பவளக்கொடி படர்ந்திருப்பது போல படர்ந்திருக்கும் எனதருமை இருபால் மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் தளபதியாரை சொல்லும் பொழுது முதன் முதலில் திருக்குறளை சொன்னேன். அந்த திருக்குறளில் ஒரே ஒரு சிறப்பு இருக்கு, ரெண்டு சிறப்பு இருக்குது. அது ஒன்றை மட்டும் இங்கே கூறிக்கொள்கிறேன். ஒன்று, அதில் துணைக்கால் வராது. துணைக்கால் இல்லாமல் சிகரத்தை ஏற்றியவர் தளபதியார். அது மட்டுமல்ல, திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்கள் இருக்குது. அதில் ஒன்றொன்றால் ஒவ்வொரு இலக்கங்களாக கூட்டினால் ஏழு கிடைக்கும். திருக்குறளில் ஏழு வார்த்தைகள் உள்ளது. திருக்குறளில் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளது. அதில் ஒன்றொன்றால் கூட்டினால் ஏழு கிடைக்கும். அதனால தான் திருக்குறளை உலகமே என்று போற்றப்படுகிறது. அதுபோல தளபதியார் அவர்களை தளப தளபதி தளபதி விஜய், இதுல நாலு, இதுல மூணு, ஏழு எழுத்துகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டை ஏறும் பொழுது உலகமே போற்றப்படும். வாய்ப்புக்கு நன்றி.